எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real life சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலுக்கு இந்தியாவுக்கு உண்டான நட்பு உறவு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பேசலாங்க. இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு வந்துடுங்க. இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கார்கில் வாராகட்டும், அதுக்கு முன்னாடி நடந்த வாராகட்டும், சண்டை நடக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம பாகிஸ்தான் எதிரி நாட்டு இருக்க பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டாக வந்து பிரிட்டிஷும் அமெரிக்காவும் வர்றாங்க. அந்த சமயத்தில் நமக்கு உதவியாக வந்து நின்னது ரஷ்யா. நீங்கள் மட்டும் இந்தியா மேலே கை வச்சிங்க அப்படின்னா உங்கள் நாடு இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. அதனாலேயே பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் பேக் அடிச்சிட்டாங்க. கடைசியாக இந்தியா பாகிஸ்தான் மட்டும்தான் சண்டை கட்டிக்கிச்சு. அந்த மாதிரியான சமயங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இஸ்ரேல் எந்தளவுக்கு உதவி செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல நம்ம பேசியே ஆகணுங்க. என்னென்னா, அமெரிக்கா நம்ம மேலே வந்து சாங்ஷன் போட்டாங்க. நம்ம வந்து அதாவது ஊர் விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க, நாட்டை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க. இவங்க கூட வந்து அண்ணன் தண்ணி எதுவும் புழங்கக்கூடாது, அந்த மாதிரி நாட்டாமையில் வர திருப்பு மாதிரி ஒதுக்கி வச்சுட்டாங்க. அந்த மாதிரியான நேரங்களில் பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருந்த போர் விமானங்களாகட்டும் உளவு விமானங்களாகட்டும் பெருமளவில் வந்து பாகிஸ்தான் நாட்டுடைய போர் வீரர்களால் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டுச்சு. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் வந்து நம்ம வந்து தோற்று போக வேண்டிய நிலைமையில இருந்தோம். அப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா நமக்கு இந்தியாவில் பாதி இடங்கள் நம்மக்கிட்ட இருந்திருக்காது, எல்லாமே பாகிஸ்தான் கைவசம் தான் நிறைய இருந்திருக்கும். அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நமக்கு வந்து பாகிஸ்தான் வீரர்கள் எங்கெங்கெல்லாம் பதுங்கு குழி இருக்குது, எங்கே இருக்கிறாங்க, எங்கே டேங்க் இருக்குது, எங்கே மிசைல்ஸ் இருக்குது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நமக்கு கொடுத்து உதவி செஞ்சது பார்த்திங்க அப்படின்னா இஸ்ரேல் நாடு தான். அதே சமயம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தேவையான குண்டுகள் ஆகட்டும், நிறையா உபகரணங்கள் ஆகட்டும் வேகமாக கொடுத்தாங்க. நம்ம இந்த அடுத்த வாரம் வேணும்னு சொல்லியிருந்தாலுமே அவங்க வந்து முன்கூட்டியே ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடியே வந்து அதை கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் யாரை மீறி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை மீறி கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி இஸ்ரேல் அமெரிக்கா இருக்கக்கூடிய நிலமை வந்து அன்னன்னைக்கு இல்லை. அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுக்கு அந்தளவுக்கு பெரிய ஒரு ஒரு நட்புறவு கிடையாது, எதிர் எதிராக தான் இருந்தாங்க. அதையும் மீறி அமெரிக்காவை மீறி இஸ்ரேல் நமக்கு வந்து உதவி செஞ்சாங்க. இந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் நாம் இன்றைக்கும் நாம் ரஷ்யா கூடயும் கூட இருக்கிறோம், இஸ்ரேல் கூடயும் கூட இருக்கிறோம். அதே சமயம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஈரானை வந்து நம்ம வந்து பகைக்க விரும்பலை. நம்மளுடைய ஸ்டாண்ட் வந்து ஈரான் நம்மளுக்கு வேணும், இஸ்ரேல் நம்மளுக்கு வேணும். இப்போ கூட நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கு நடுவால் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அமைதி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், சண்டை முடிச்சு வைக்க தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நமக்கு ஈரான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜகவர் போர்ட் வந்து நமக்கு முக்கியம். ஏன்னா நம்மளுடைய பொருட்கள் இங்கிருந்து அரபு நாடுகளுக்கு போகிறதுக்கு அந்த வழியாக தான் போயாகணும். அது வந்து ஒரு ஷார்ட்கட்டான ரூட். அதுவும் இல்லாமல் நம்ம ஈரான்கிட்ட இருந்தால் குறைவான விலையில் அதிகமான ஆயிலை வாங்கிட்டு இருக்கிறோம். இது யாரையும் மீறி, அமெரிக்காவை மீறி நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். இதுவும் காரணம் தான். இப்போ ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா விவசாயத்தில் நம்ம மிகப்பெரிய ஒரு புரட்சியை அடைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் சொட்டு நீர் பாசனம் இல்லாமல் நிறையா விவசாயங்கள் நடக்கிறது இல்லை. அதே மாதிரி தெளிப்பு நீர் சுற்றி சுற்றி இருக்குது பார்த்திங்கன்னா அந்த தெளிப்பு நீர், இந்த இரண்டுமே வந்து டெக்னாலஜி யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல். இஸ்ரேல்கிட்ட தான் பேட்டன் ரைட் இருக்குது. இஸ்ரேல் நம்மக்கிட்ட வந்து இதால் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஆனால் இஸ்ரேல் என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்ம இந்தியாக்கிட்ட நீங்கள் பேட்டன்ட்டுக்கு உண்டான பணம் தர வேண்டியதில்லை, நீங்கள் எங்கள் டெக்னாலஜி நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாகவே தரோம், நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா நமக்கு பசுமை புரட்சி, அது நல்லதோ கெட்டதோ அது ரெண்டாவது விஷயம். அந்த காலகட்டங்களில் இருந்த அத்தனை மக்களுக்கும் உணவு கொடுத்தே ஆகணும், குறைவான நீரை வச்சு அதிகமான உற்பத்தி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு நெருக்கடியில் இருக்கும் பொழுது நமக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செஞ்சது அந்த டெக்னாலஜி தான். இன்றைக்கி நம்ம எல்லா இடத்துலையும் சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கோம், தெளிவு நீர் பாசனம் போட்டிருக்கோம், விவசாயத்தில் பல மடங்கு ஏற்றுமதி செய்கிறோம் அப்படின்னா இந்த விஷயங்கள் இல்லாமல், சொட்டு நீர் பாசனம் இல்லாமல் நான் நடக்க முடியாது, நடத்தவும் முடியாது. ஏன்னா இன்றைக்கி ஆள் பற்றாக்குறை, சொட்டு நீர் போட்டே நம்மளுக்கு ஆள் பற்றாக்குறை இருக்குது. உணவு உற்பத்தியில் மிகப்பெரிய அளவில் நம்ம அடைஞ்சிருக்கிறோம்.
எல்லாமே அவங்க கொடுத்த டெக்னாலஜி தான். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட வந்து நம்ம இஸ்ரேல்கிட்டேருந்து வாங்கின தொழில்நுட்பம் தான். அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் நம்ம இன்றைக்கி சென்னையில் முக்கால்வாசி பேருக்கு குடிநீரை கொடுத்துட்ருக்குறோம். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. காரணம் ஒரே ஒரு காரணம், மதம். இந்த மதத்தை சேர்ந்தவங்க தான் அங்கேயும் இருக்கிறாங்க, என் மதத்தை சேர்ந்தவங்க அங்கேயும் கஷ்டப்படுறாங்க, அதனால நம்ம எதிராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இந்த நாட்டில் இருந்து நீங்கள் அரபு நாட்டுக்கு வேலைக்கு போயிருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாம் இங்கேருந்து சொல்லி கூட்டிகிட்டு தான் போயிருப்பாங்க. இங்கேருந்து கூட்டிகிட்டு போன ஏஜென்ட்டும் அதே மதத்தை சார்ந்தவன் தான், அங்கே வேலைக்கு வச்சுருக்கிறவரும் அதே மதத்தை சார்ந்தவர் தான். இங்கேருந்து நீங்கள் வந்து டிரைவர் வேலைக்கு போகிற அப்படின்னு சொல்லிட்டு போவீங்க, அங்கே போய் ஒட்டகம் மேய்க்க விடுவாங்க, அங்கேயும் அதே மதத்தை சார்ந்தவங்க தான். ஆனால் உங்களை அங்கே மனுஷனாக கூட மதிக்க கிடையாது. என்னதான் இருந்தாலும் நம்ம நாட்டில் நம்ம நிம்மதியாக இருந்தால் மட்டும்தாங்க வளர்ச்சி. இன்றைக்கி கூட பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களில் வந்து அரபு நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆள்களை என்ன சொல்கிறாங்கன்னா, தயவு செஞ்சு பாகிஸ்தானில் இருக்கிற பிச்சைக்காரங்க இங்கே வராதிங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. என்றைக்குமே மதம் ஒரு நாட்டை உருவாக்காது. ஒரு நாடுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நடக்கும். மக்களுக்கு எதிராக எது நடந்தாலும் அது தீவிரவாதிகளாக இருந்தாலும் அது கண்டிப்பாக வந்து கட்டுப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு நாட்டோடைய கடமை. மதத்தின் மூலியமாக இந்த பக்கம் ஒற்றுமை வரணும் அப்படின்னு நினச்சா கடைசியாக அது கலவரத்தில் தான் போய் முடியும். இங்கே ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சட்டத்திட்டங்கள் இருக்குது, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான பழக்க வழக்கங்கள் இருக்குது, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் இருக்குது. இது ஒவ்வொரு இடத்துக்கும் மாறும். அப்படி மதத்தின் அடிப்படையில் ஒற்றுமையாக இருக்கணும்னா ஈரான் ஈராக் சண்டையே வந்திருக்காது. இன்றைக்கும் வந்து ஈரானை வந்து மனுஷனாக கூட மதிக்கிறதுல யுஏஇ துபாய் சைடெலாம், இந்த பக்கம் வந்து ஒட்டமன் எம்பையர், இவங்கெல்லாம் வந்து பிரச்சனை உண்டு பண்ணிட்டு தான் இருக்காங்களே வெளியே, ஒன்றும் சரி பண்ணுற மாதிரி இல்லை. இதில் வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு கமெண்ட் ஒன்று படித்தேன், ஏப்பா நீங்கள் டனலை தோண்டுறதுக்கு பதிலாக ஏதாச்சும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணியிருந்தா கூட நாடு உருப்பிட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. எனிவே கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குதோ சொல்லுங்கள். அடுத்த வீடியோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பேசுகிறேன். மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.